மார்க்கண்டேயரின் தவத்தை கண்டு மகிழ்ந்த ஈசன் அவர் முன்னால் தோன்றினான். வேண்டிய வரத்தை அருள்வதாக கூறினான். என் தலைவனே, அமலனே, அனைத்து பொருளுமான திருமேனியை உடையவனே, பரமனே, விமலனே, நெருப்பை ஏந்திய கையனே, வஞ்சனை உடையேன் காலன் வரும்போது அவன் கையில் சிக்காது உய்யுமாறு உதவ வேண்டும் என்று மார்க்கண்டேயர் மகாதேவனிடம் வேண்டினார். மார்க்கண்டேயர் சிவனை தொழும் இக்காட்சியை ஐயனே, அமலனே, அனைத்தும் ஆகிய மெய்யனே, பரமனே, விமலனே, அழற்கையனே, கையனேன் காலன் கையுறாது உய்ய நேர்வந்து நீ உதவவென்றோதலும் என்று கூறுகிறார். மைந்தனே, அஞ்சற்க அஞ்சற்க, யமனுக்கு அஞ்சற்க என்று அபயமளித்து தனது இரண்டு சேவடிகளையும் மார்க்கண்டேயரின் தலையில் சூட்டி அருளினான் சிவபெருமான். இந்த ஒரு அழகான காட்சியையும் அஞ்சலை அஞ்சலை அந்தகர்க்கெனா செஞ்சரன் இரண்டையும் சென்னி சேர்த்தலும் உஞ்சனன் இனியென ஓத ஒல்கையில் நஞ்சு அணி மிதற்றினான் மறைந்து நண்ணினான் என்று அற்புதமாக கூறுகிறார்.